வடமொழி அடைத்த மாமரை கதவினை திடமுடன் திறந்த தேன் தமிழ் எனது. பொல்லா பிள்ளை இணருடினால் நம்பி முன் திள்ளையிற் கண்ட திருமொழி. தத்துவம் யாவும் என் தமிழ் மொழி உணர்த்தலால் சத்தியம் செய்வேன் என் தாய்மொழி அதுவே என்று என் தாய் தமிழை வணங்குகிறேன். தேங்காய் நகரம் என்று சொன்னா பொள்ளாச்சியை சொல்லலாம், மாங்காய் நகரம் என்று சொன்னா சேலத்தை சொல்லலாம், தூங்கா நகரம் என்று சொன்னால் மதுரை என்று சொல்கிற அளவிற்கு பாண்டிய மன்னர்களின் தலைநகரமா மதுரையம்பதியில் கண்ணகி வஞ்சினம் உரைத்த இந்த மதுரையம்பதியில் சங்கர்பது எங்கள் குலம் சங்கரனாருக்கு ஏது குலம் என்று நக்கீரன் கேள்வி எழுப்பிய இந்த மதுரை மண்ணில் கால பேரேட்டில் அழிக்க முடியாத பல பெருமைகளை உள்வாங்கி உயர்ந்து நிற்கின்ற ஈமாகோ யாதவர் மகளிர் கல்லூரியில் பட்டிமன்ற விழாவிலே நடுவராக வீற்றிருக்கின்ற சொல்லழகை காண வேண்டுமா திருத்தக்க தேவரை படியுங்கள், பொருளழகை காண வேண்டுமா திருவள்ளுவரை படியுங்கள், சந்த அழகை காண வேண்டுமா அருணகிரியை படியுங்கள், அணி அழகை காண வேண்டுமா கம்பனை படியுங்கள், ஆனால் நல்ல நகைச்சுவை அழகை காண வேண்டுமா madurai muthu அவர்களை படியுங்கள் என்று சொல்கிற அளவிற்கு தன்னுடைய நகைச்சுவை நிறைந்த பேச்சால் மதுரை மண்ணிற்கு மீண்டும் மெருகேற்றும் அளவிற்கு இந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிற நடுவர் பெருந்தகை madurai muthu அவர்களுக்கு எனது நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த பிள்ளை நீ ரெகுலராக என் பட்டிமன்றத்தில் வரப்போது உங்களை பூரா கேன்சல் பண்ணி விட போகிறேன்.
தன் கார் சிலம்பை கத்தியாக்கி கலட்டிய புரட்சிக்காரி கண்ணகி, எதிர்ப்பவன் அவதாரம் என்றாலும் எதிர்ப்பதே தமிழ் மரபு என்ற மண்டோதரி, பருவத்தை தமிழுக்கு ஈந்து தமிழ் மணந்த ஔவையார், ஈன குளமெனினும் கற்பு நெறி காத்த மாதரசி மாதவி, இளமையில் இளமை வென்று தவமியற்றிய மணிமேகலை, காதலில் சுடர் நெறிந்த அமராவதி, அறுபத்து மூன்று நாயன்மார்களுள் ஒரு பெண்ணான காரைக்கால் அம்மையார், கணவன் இழந்த போதிலும் கூட திலகம் இழந்த விதவை எனினும் இரத்த திலகமிட்டு நாடு காத்த ராணி மங்கம்மாள், ஒரு பிரிட்டிஷ் பீரங்கியை தன்னுடைய வாளால் உடை தெரிந்த வீராங்கனை ஜான்சி ராணி, ஒரு மும்முடி தேசத்தை அந்த புறத்திலிருந்தே ஆட்சி செய்த குந்தவை, இறை காதலில் உயிர் கலந்திருந்த மீரா, ஒரு தூய வெள்ளை சூரியனாய் உலா வந்த அன்னை தெரசா, கவி கூவி தென்றலில் கலந்திருந்த சரோஜினி நாயுடு, கம்பீரத்தின் அடையாளமாக திகழ்ந்த இந்திரா, காக்கி சட்டையில் சிறகடித்து போர் புறாவாய் பறந்த கிரண் பேடி, உலகத்தின் ஒட்டுமொத்த பார்வையையும் ஒரு காலத்திலே இந்தியாவின் மீது திருப்பி காட்டிய பி டி உஷா, சோதனை குழாய் குழந்தையில் சாதனை படைத்த டாக்டர் கமலா, புறநானூற்று தாயாய் நம்மிடையே வாழ்ந்திருந்த மேஜர் சரவணனின் தாயார் அமிர்தவள்ளி. ஒவ்வொரு பிள்ளையையும் ஈன்றெடுப்பதற்காக பத்து மாதங்கள் உயிரை கொடுத்து எழுந்து வரும் தாய்மார்கள் அனைவரையும் வணங்கி எனது மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெண்ணிற்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பது பிறந்த வீடுதான். ஏனென்றால் ஒரு பெண் தனது தாய் வீட்டிலும் தகப்பன் வீட்டிலும் இருக்கும்போதுதான் மிகுந்த மகிழ்ச்சியாகவும் முழுமையான ஒரு மகிழ்ச்சியையும் அவள் அடைகிறாள். காலையில் எழுந்தவுடன் களையாத உறக்கத்தில் தாயார் வந்து தேநீர் போட்டு எழுப்புவதுதான், அதுதான் தாயின் அன்பு, அதுதான் பிறந்த வீடு. எழுந்தவுடன் சமையல் அறைக்கு அனுப்புவதுதான் புகுந்த வீடு. ஒரு பெண்ணானவள் தனது தாயாரின் வீட்டில் இருக்கும் பொழுது புகுந்த வீடை பற்றி பல எதிர்பார்ப்புகள் எல்லா பெண்ணிடத்திலும் இருக்கும். நடுவர் அவர்களே, ஒரு பெண்ணிற்கு அவளது தாயின் வீட்டில் இருக்கும் போதுதான் புகுந்த வீட்டை பற்றி அதிக எதிர்பார்ப்புகள் இருக்கும். இதனை ஒரு பாடல் வரியில் கூட நாம் அழகாய் காட்டலாம். சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை. ஆனா உண்மை எப்படி இருக்கும்னா, பூமி நம்மள சுத்தி வராது. நாலு செவத்துக்குள்ள நம்ம சுத்தி இருப்போம், மாமியாரும் கணவரும் சுத்தி சுத்தி வருவாங்க. இதுதான் புகுந்த வீட்டின் எதிர்பார்ப்பாக ஒரு பெண்ணிற்கு அமைகிறது.
பெண்ணுக்கு கல்யாண நாள் என்ன தெரியுமா? அது பெண்களுக்கு துறவு நாள். முனியவர்கள்லாம் போகிறாங்க இல்லையா, சாமியார்கள்லாம், துறவு நாள். எதுக்காக துறவு நாள்? அண்ணனை துறந்து, தங்கையை துறந்து, அப்பாவை துறந்து, அம்மாவை துறந்து இந்த வீட்டுக்கு வர்றதுனால தான் பெண்களுக்கு அது துறவு நாள். அதில் ஒரு பாட்டு பாருங்க, சின்ன சின்ன ஆசை. அந்த வயசில் அவங்க பாடும்போது கேட்க நல்லா இருக்கு. இதே சாதனா பாடிச்சுன்னா எப்படி இருக்கும்? சின்ன சின்ன ஆசை.
ஒரு காது குத்து விழா நிகழும் பொழுது ஒரு குழந்தைக்கு காது குத்துகிறார்கள். அப்பொழுது அந்த குழந்தையின் தாயாரின் மனது எவ்வாறு இருக்கும், அந்த மன ஓட்டம் எவ்வாறு இருக்கும்? அவளது கணவன் எவ்வளவு பிரமாண்டமாக அந்த விழாவினை நிகழ்த்தினாலும் அவளின் சகோதரன் அன்பின் வெளிப்பாடாக கொண்டு வர அந்த கால் பவுன் தங்கத்தை சில பேர் சீதனம்ன்றாங்க. அது சீதனம் கிடையாது, அது ஒரு அன்பின் வெளிப்பாடு. அவளது கணவன் எவ்வளவு பிரமாண்டமாக அந்த விழாவினை நிகழ்த்தினாலும் தாயாரின் வீட்டில் இருந்து வரும் அந்த அன்பளிப்பு தான் அவளுக்கு ஆகச் சிறந்த மகிழ்ச்சியை தருகிறது.
நடுவர் அவர்களே, உங்க மனைவியை நீங்க அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு போயிருக்கீங்களா?
இல்லைம்மா.
சிங்கப்பூருக்கு கூட்டிட்டு போயிருக்கீங்களா?
இல்லை, இங்கே ஒரு சிங்கப்பூர் ஜுவல்லரின்னு ஒன்று இருக்குது, அங்கே தான் கூட்டு போனேன்.
ஒரு பெண்ணை அவளது கணவன் உலகை சுற்றி காட்டினாலும் அவளுக்கு இருக்க போறது ஒரே ஒரு வேண்டுகோள், என் அம்மா வீட்டிற்கு ஒரு நாலு நாள் போய் வரணும். இத்தகைய கேள்வியை கேட்க தூண்டுவது அது பிறந்த வீடு தரும் மகிழ்ச்சி என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.